வாழ்க்கை மாற்றங்களை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது தான் வாழ்க்கை மார்கழியில் ஒரு மாற்றத்தை மட்டும்தான் இன்னைக்கு நாம் ஏற்படுத்துறதுக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கோம் மார்கழியில் மட்டும்தான் இந்த மாற்றத்தை ஏற்படுத்தணுமா இல்லை எப்போ வேணாலும் ஏற்படுத்தலாம் இப்போதைக்கு மார்கழிங்கிறது ஒரு நல்ல மாதமாக சொல்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு காரணத்தினால இப்போ நாம் எடுத்துட்ருக்கோம் மாற்றங்கள் நாம் உருவாக்குவதற்கும் தயாராக இருக்கோம் ஆனால் ஒரு விஷயத்துக்கு நாம் தயாராக இல்லை அது என்னென்னு பார்த்தோம்னா மாற்றம் ஏன் மாற்றம் அப்படின்னு கேட்டால் பரவாயில்ல ஏமாற்றமா ஏமாறுறதுக்கு நாம் தயாராக இல்லை அப்போ ஏமாற்றவும் செய்யக்கூடாது எப்படி ஏமாற்றம் என்பது இல்லாமல் இருக்கலாம் அப்படிங்கிறதுக்கு மகரிஷி அவங்க ஒரே ஒரு விஷயத்தை மட்டுமே நமக்கு சொல்கிறாங்க அந்த ஒரு விஷயத்தை நாம் பார்த்து தெரிஞ்சுக்குவோம் பார்த்ததோடு இல்லாமல் அதை நாம் எதிர்பார்த்துட்ருக்கோம் இல்லையா இப்போ அந்த எதிர்பார்ப்பு என்னவாக மாறப்போகுது அப்படிங்கிறத நாம் பார்ப்போம் வாழ்க்கொள்ள சோ ஏமாற்றம் இல்லாம வாழ்வதற்கு எதிர்பார்த்தல் ஏமாற்றம் அப்படிங்கிட்டு நமக்கு கொடுக்கின்றாங்க எதிர்பார்த்தல் எப்பொழுதும் எவரிடமும் மாற்றமே விளைக்கும் ஏது மனதில் அமைதி எதிர்பார்த்தல் எனும் நோயை மாற்றி மனநலம் காண ஏது உளதோ அதை ஏற்று உதவி செய்தே வாழ்ந்திடுவோம் ஒவ்வொரு வார்த்தைகளை பாருங்க எதிர்பார்த்தல் எப்போதும் எவரிடமும் ஏமாற்றமே விளைவிக்கும் ஏது மனதில் அமைவேன்னு கேட்கிறாங்க எதிர்பார்த்தல் எனும் நோயுங்கிறாரு எதிர்பார்த்தல் எனும் நோயை மாற்ற வேணும் அப்ப ஏமாற்றம் நடக்கக்கூடாதுன்னு சொன்னா மாற்றுதல் தான் இங்க முக்கியம் எதுவா மாற்றணும் மனநலம் காண ஏன்னா என்ன சொல்றாங்க மனசுல அமைதி போச்சு இல்லையா அதுக்கு தேவையான என்ன வேணும் பயிற்சிகளை செய்து மற்றவங்களுக்கும் உதவி செய்து வாழ்ந்துடுவோம் அப்படிங்கிறாங்க அப்ப நீங்க எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க இல்லையா என்ன சொல்ல போறாரோ அப்படிங்கிறது வேதாத்திரி மகரிஷி ப்ராக்டிக்கலாக சொல்லுவாங்க லாஜிக்கலாக இருக்குதா அப்படிங்கிறது கொஞ்சம் சந்தேகம் வரும் ஆனால் நிச்சயமாக அது லாஜிக்கலாக தான் எதிர்பார்க்காமல் எப்படிங்க வாழ முடியுங்கிற கேள்வி நிறைய பேருக்கு உண்டு நம்ம நிறைய இடங்களில் பார்த்தபொழுது நிறைய பேர் கமெண்ட்ஸ் கொடுக்கக்கூடியதெல்லாம் என்னன்னு பார்த்தோம்னா இதெல்லாம் ஒத்து வராதது பேசிட்டு இருக்கீங்க அப்போ ஒத்து வராமல் வாழ்ந்தவங்க தான் இந்த முன்னோர்களா கேள்வி கேட்கணும் விதண்டாவாதம் கூடாது லாஜிக்கலா இல்லாம பிராக்டிக்கலா இல்லாம வாழணும்ட்டு வந்து யாருமே சொல்லலை ப்ராக்டிக்கலா தான் இருக்காங்க டு த கோர் ஆஃப் த பிராக்டிக்கல் சொல்லலாம் எல்லாருமே வந்து எப்படி நம்ம வாழணுங்கிற ஒரு முறைய அதுக்கேற்ற மாதிரி அவங்க ஆராய்ந்து பார்த்து பல பேருடைய வாழ்க்கையில தான் அதுக்கப்புறம் நமக்கு எல்லா புராணங்கள் வேதங்கள் இதிகாசங்கள் நிறைய சொல்லிட்டு இருக்கோம் பாருங்க னையும் கொடுத்துருக்குறாங்க ஒவ்வொன்றிலையும் கதையாக இருந்தா கூட அந்த கதைக்கு பின்னாடி பல விதமான கருத்துக்கள் இருக்கு கதையையும் கருத்தையும் நம்ம பார்க்கணும் கதையை மட்டும் கேட்கறதுனால நம்ம இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கணும் ஏன்னா நாம அதை யோசிச்சு பார்க்கறதுக்கே தயாராகவே இல்லை ஏன் அவங்க சொல்றாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளார போய் பார்க்கணும் இல்லையா தான் ஆனா எதிர்பார்த்தல் என்பது அதை தாண்டி போகும்போது இப்படித்தான் நடக்கணும் அப்படிங்கிறதுக்குள்ளார ஒரு வரைமுறை வச்சிருக்கும் நான் எதிர்பார்த்தது கரெக்டா அப்படிங்கிறது தெரியவே தெரியாது சரியானதை நடக்கக்கூடியது தான் எதிர்பார்த்துருந்தா பரவாயில்ல அப்ப இந்த லாஜிக் இம்ப்ராக்டிக்கலா நான் நினைச்சது இம்ப்ராக்டிக்கலா வச்சு பார்க்கணும் இல்லையா பெரிய ஆளாகணும் எதிர்பார்க்கது தப்பே இல்லையே நாளைக்கே பெரிய ஆள் ஆகணும் தப்பு முடியுமா நான் யார் எனக்குள்ளார இருக்கக்கூடிய அறிவு என்ன எனக்கு உள்ளார இருக்கக்கூடிய பேக்ரவுண்ட் என்ன அதெல்லாம் யோசித்து பார்த்தா தானே முடியுமா முடியாதான்னு தெரியும் ப்ராக்டிக்கலாக யோசிக்கிறது எது இதை தானே கணக்கு போட்டு பார்க்கணும் எங்கே ஒரு ஆஃபீஸில் வர நல்ல ஒரு இது வந்து ஆஃபீஸில் வரணும்னு கரெக்ட் நான் மட்டும் தனியாவா வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறத கேள்விக்குன்னு இல்லை எந்த ஒரு விஷயத்தையும் தானே எதிர்பார்த்து வாழ்ந்துட்டு இருக்கேன் அப்ப இருந்து எப்படி எதிர்பார்த்தல்ங்கிறது வந்து எப்போதுமே நாம எப்படி இருந்துட்டு இருக்கோம்னு சொன்னோன்னா யார்கிட்டையா இருந்து ஸோ யார்கிட்டயா அது இருந்துங்கிறது வரும்பொழுது அங்க என்ன நடக்கும் ஏமாற்றம் தான் இருக்கும் ஏன்னா அவங்களுடைய மனநிலை என்ன இருக்கோ அவங்க என்ன நினச்சிட்ருக்காங்களோ எதை வந்து இருக்காங்களோ பல விஷயம் இருக்கலாம் அதனால் அவங்களால உடனே அதை செய்ய முடியாமல் இருக்கலாம் நாளைக்கு அவங்க நமக்கு செய்யக்கூடியதாக இருக்கலாம் நாம் இன்றைக்கே செய்யணும் இன்றைக்கே வேணுங்கிறது வந்து ஒத்த காலில் நிற்கிறதுன்னு சொல்லுவோம் பாருங்கள் நான் பிடிச்ச முயலுக்கு மூணே காலன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி இருந்துகிட்டு இருந்தோன்னா கண்டிப்பாக நீங்கள் டிசப்பாயின்மெண்ட்டுங்கிறது வந்து அங்கே உண்டு தான் டிசப்பாயிண்ட் ஆகாமல் இருக்கவே முடியாது அப்போ நமக்குள்ளாரியே நிறைய விஷயங்கள் நம்ம எதிர்பார்க்குறோமே அதுவே வந்து நிறைய தடவை நடக்க மாட்டி பாருங்க ஏன் மற்றவங்ககிட்ட இருந்து எனக்குள்ளாகவே நான் இங்கேருந்து அங்கே நடந்து போகணும்னு நினைக்கிறேன் அதுக்கே எனக்கு முடியல ஆற்றல் இல்லை அப்போ ஏமாற்றம் தானே அப்ப எனக்குள்ளாகவே நிறைய விஷயங்களை நான் மாற்றிக்கிட்டாதான் ஏமாற்றம் இல்லாமல் என்னுடைய எதிர்பார்ப்புக்கள்லாம் இந்த உடம்பும் சரி இந்த உயிரும் சரி கேட்கும் இப்போ மற்றவங்ககிட்ட இருக்கும்போது இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கும் இல்லையா பல விஷயத்தை பார்க்கணும் இல்லையா அப்போ கிட்ட நம்ம எதிர்பார்த்து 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 வாழ்ந்துகிட்டு இருந்தோம்னு சொன்னால் மனசில் எங்கேருந்துங்க அமைதி இருக்கும்னு கேட்குறாங்க கண்டிப்பாக அமைதி இருக்காது என்னன்னா நான் எதிர்பார்க்கிறதுலாம் வெளியில் உள்ளுக்குள்ளாக எதிர்பார்க்கல உள்ளுக்குள்ளாக நான் எதிர்பார்க்கும்போது என்ன ஆயிடுதுன்னு சொன்னால் கரெக்டான விஷயத்தை யோசிக்கிறேன் வேதாத்ரி மகரிஷி கொடுத்துருக்குற எல்லாம் பார்த்தோன்னா இந்த மனவளக்கலை மனதை எப்படி வளப்படுத்தணும் அப்படிங்கிறத வந்து கேட்டகரைஸ் பண்ணி ஒரு டேபிள் காலம் போடுறாங்க ஒரு டேபிள் காலம் போட்டு அதில் வந்து ஒன்று ஒன்றுதையும் எழுதுங்க இந்த ஆசை எனக்கு நிறைவேறணும்னு சொன்னோம்னா என்னெல்லாம் தேவைகள் இருக்குது அப்படிங்கிறத முதல்ல ஒரு லிஸ்ட் எடுப்போம் அதை எங்கிட்ட இருக்கா இல்லை வெளியில் இருக்கா அப்போ வெளியில் இருந்தால் எப்படி அதை வந்து அடையணும்னு சொன்னோன்னா அதெல்லாம் எந்த முறையில் அடையணும் அதுக்கெல்லாம் ஒரு லிஸ்ட் எடுப்போம் அதுக்கடுத்து அதுக்கு வேண்டிய முயற்சி எடுப்போம் மனதின் நிலைகள் பத்து அப்படின்னு சொல்றாங்க தேவை என்பது ஆரம்பம் ஆசையாக வரும் அது அதுக்கடுத்தது என்ன செய்யணும் முயற்சி எடுக்கணும் அந்த முயற்சி எடுக்கும் போது நம்ம என்ன செய்யணும் ஆராய்ச்சி வேணும் இல்லையாங்க ஆராய்ச்சி செய்யாம அது பாட்டு நான் பாட்டு கண்டபடி நான் ஏதோ செய்யறேன்னு சொன்னா என்ன ஆகும் கண்டிப்பா அதுதான் சொல்றாங்க நீ எல்லா இடத்துலையும் அடி வாங்கி அடி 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 வாங்கி போயிட்டு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்து இருந்து ஒண்ணுமே கிடைக்காது மனசில் அமைதியே இருக்காது அழகாக உக்காந்து சாட் போட்டு ஆசை இருக்குதுப்பா பரவாயில்ல என்னால் முடியுமா ஃபஸ்ட்டு கேள்வி என்னால் முடியும்னு சொன்னால் என்னெல்லாம் செய்யணும் என்கிட்ட அதுக்கு தகுந்த பணம் உதவிகள் இருக்கா இல்லாட்டி இது எப்போ இந்த பண உதவி நமக்கு கிடைக்கும் எப்போ நாம் இதுக்கு ரீச் பண்ண முடியும் அப்படிங்கிறதெல்லாம் போட்டோன்னா அடுத்த தடவை அதே ஆசை எண்ணம் வந்ததுனாலோ இந்த கால்குலேஷன்ஸ்லாம் போட்டு வச்சுருந்தோம் பாருங்க அதுதான் வரும் அப்படிங்கிறாங்க இதுதானே ப்ராக்டிக்கல் அப்போ எதிர்பார்க்காம வாழறது அப்படின்னு சொன்னால் இதுதான் தான் ஒன்றுமே இல்லாமல் அப்படியே எதுவுமே எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் அது கிடையவே கிடையாதுங்கிறார் வாழணுங்கிறதே ஒரு ஆசை தான் அதுவே ஒரு எதிர்பார்ப்பு தான் அது சரியான எதிர்பார்ப்பு அப்போ எதிர்பார்ப்பு இல்லாமலாம் இருக்கும்னு சொல்லவே முடியாது ப்ராக்டிக்கலாக யோசிக்கணுங்கிறாங்க அப்போ தெளிவு இருக்கும் மனசில் மனநலம் கிடைக்கும் மன அமைதி போகாது மனநலம் கிடைக்கிற மாதிரி பயிற்சிகளை நாம் முயற்சி செய்து பார்க்கணும் அப்போ செய்தோம்னா எதிர்பார்ப்புகள் இருக்கும் வச்சுக்கணும் ஆம்பிஷன்ஸ் வேணும் கோல் செட் பண்ணணும் ஆனால் அந்த கோல் செட் பண்ணும்போது இப்படி தான் வரும் சரி ஒரு சில டைமில் வந்து நாம் நினச்ச மாதிரி வந்திருக்காது வரலேன்னு சொன்னோன்னா திரும்பவும் அதனால் ஒடிஞ்சு போகவும் வேண்டாம் அதனால் நாம் வந்து வேறு எதையாவது எதையாவது போயிட்டு மாட்டிக்கவும் வேண்டாம் உட்கார்ந்து ஏன் வரலை அந்த ஏமாற்றத்தை நினச்சி ஒடிஞ்சு போகாமல் எதிர்பார்த்தது ஏன் நடக்கலை அப்படிங்கிறது ஆராய்ச்சி நிலைக்கு நம்ம போனோன்னா அந்த ஆராய்வுல என்னென்னா ஓ இங்கே தான் ஏதோ ஆகியிருக்கா இல்லை எல்லாமே சரியாக இருந்திருக்கு எல்லாமே சரியாக இருந்தும் நடக்கல அப்படிங்கிறது தெரிஞ்சோனா ஏதோ ஒரு காரணம் இருக்கும் ஒருவேளை இது இயற்கையில் இந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்கிறது இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் கேள்வி கேட்குறது அழகாக கொடுத்துருக்குறாங்க வேதாத்ரி மகர்ஷி அத்தனைக்கும் இப்படி இப்படின்ட்டுலாம் யோசிக்கணும்ன்ட்டு கொடுத்துருக்குறாங்க அதெல்லாம் மனவளக்கலை புத்தகம் அற்புதமான புத்தகம் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கைக்கும் தேவையான ஒரு டிக்ஷனரின்னு சொல்லலாம் நம்ம அது இந்த ரெடி ரக்கணர் புக் அப்படின்லாம் நம்ம வந்து படிக்கும்போதெல்லாம் வந்து கொடுப்பாங்க அது கண்டிப்பாக தேவையான ஒரு புக்காக இருக்கும் அந்த மாதிரி ஒரு பேசிக் விஷயங்களை நமக்கு கொடுக்கக்கூடியது எல்லாத்துக்கும் வழிமுறைகளும் கொடுத்துருக்காங்க யோசிச்சு பார்ப்போம் புக்கை படிக்கிறதோடு அப்படியே வந்து சும்மா கதை மாதிரி படிச்சுட்டே போக வேண்டாம் ஒரு பக்கம் படித்தாலும் என்ன சொல்லியிருக்காங்க இதை எப்படி நம்ம வந்து ப்ராக்டிக்கலாக இதை வந்து நம்ம அப்ளை செய்து பார்க்கலாம் அப்படின்னு கொஞ்சம் யோசிக்கணும் இதெல்லாம் ஒத்து வராதுன்னு அப்படியே தள்ளிட்டு போகிறது கிடையாது கண்டிப்பாக ஒத்து வரும் ஏன்னா சாதிச்சு காமிச்சிருக்கவங்க இருக்காங்க இல்லையா அதனால் நாம் அந்த ஒவ்வொரு பக்கங்களையும் ஒவ்வொரு வார்த்தைகளையும் எடுத்து நாம் அதுக்கு வந்து பயிற்சி செய்யும் பொழுது எதிர்பார்ப்போடு இருக்கலாம் ஆனால் ஏமாற்றம் இல்லாம இருக்கும் இந்த எதிர்பார்ப்பை நம்ம செட் பண்ணி வச்சுக்குவோம் வருகின்ற வருடத்துல சிறப்பான வருடமாக நமக்கு மாறணும் அப்ப எப்போ ஆகும்னு சொன்னா சரியான எதிர்பார்த்தல் எதிர்பார்த்தல் நடக்கலன்னு சொன்னாலும் அடுத்த வழிமுறைக்கு ஆராய்ச்சி நிலை ஏமாற்றம் இல்லாத ஒரு வருடமாக நம்ம கண்டுபிடிப்போம் அந்த வருடத்துல நமக்கும் அது சிறப்பாக அமையும் நாம் ஏமாறாத போது மற்றவங்களையும் ஏமாற்ற மாட்டோம் அப்போ ஏன் மாற்றம் அப்படிங்கிறத கேள்வி கேட்டோம் இல்லையா மாற்றம் ஒன்றே நிரத்தரம் அந்த மாற்றத்தை நோக்கிய ஒரு பயணமாக வருகின்ற வருஷத்தையும் நாம் சிறப்பாக வாழ்வதற்கு முயற்சி செய்வோம் வாழ்க வளம்